Hi friends, welcome to my channel A R Friendly Fishes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது எப்படின்னா ரொம்ப வேலை இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். அந்த மீன் குழம்புக்கு நம்ம பயன்படுத்த போகிற ஃபிஷ்ஷு வந்து மீன் வந்து திருக்க மீன். ஓகே, திருக்க மீன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். நம்ம வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கோம், ஆன் பண்ணி விட்டுட்டோம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம வந்து மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஆனால் நல்லெண்ணெய் தான் நான் சேர்ப்பேன். ஓகே, ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறோம் அடுப்பில். நெக்ஸ்ட் எண்ணெய் ஆயில் சூடாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் சூடாகட்டும். இது வந்து எப்படின்னா அந்த திருக்க மீன் வந்து கிடைச்சா கண்டிப்பாக சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த தசை திசுக்கள்னு சொல்கிறாங்கல்ல, முட்டி வலி, முதுகு வலி, ஜாயிண்டில் உள்ள பெயின் எல்லாம் இந்த குழம்பு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக சரியாகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக இந்த மீன் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஃப்யூச்சரில். இப்போ ஆயில் சூடாயிடுச்சு. ஸோ நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்க்குறோம். ஓகே, வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா பொரியுது ஃப்ரெண்ட்ஸ். One minute. வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஒரு கைப்பிடி ஆட் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வதங்க கொஞ்சம் ஒரு ரெண்டு தடவை வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் ஆனியனை கொஞ்சம் வதங்க விட்டுட்டு இந்த சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு முழு பூண்டை வந்து உரித்து தட்டி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை கொஞ்சம் வதக்கிட்டு இது கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் பிடிக்கும். இந்த கேப்பில் நம்ம வந்து மசாலாலாம் ரெடி பண்ணிடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு சில் தேங்காய் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம். இது வந்து கால் முறி. ஓகே, அளவு சொல்லணும்னா. அப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம் வச்சுருக்கோம். அப்புறம் சின்ன வெங்காயம், இந்த சின்ன வெங்காயம் ஒரு பத் பத்து காணும் சின்ன வெங்காயத்தை வந்து ஒரு கைப்பிடி போட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறோம். ஓகே, இப்போ மிக்சி ஜாரில் செட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அரைச்சிக்கலாம். ஓகே, இன்னும் கொஞ்சம் ஃபைனாக அரைக்கணும். ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் தேங்காய், ஜீரகம், வெங்காயம் மட்டும், சின்ன வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். ஓகே, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபைனாக அரைச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த மசாலா வந்து இந்த ஜாரில், இந்த கிளாஸ் கிளாஸ் ஜார் இருக்குல்ல, இதில் கலந்துக்கலாம். ஓகே, இதில் எடுத்து வச்சுட்டு இனிதான் ஈஸியாக இருக்க போகுது பாருங்க. ஜாரை கொஞ்சம் கழுவி விட்டுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் இதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இந்த புளி இருக்குல்ல, இந்த புளியை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். நமக்கு வந்து அங்கே வெங்காயம், பூண்டு, வெந்தயம் எல்லாம் அங்கே ஆயிலில் பொரிஞ்சிட்டு இருக்குல்ல, அதுதான் தாளிப்பு. ஓகே, இந்த மசாலா ஊற்றிட்டு மீனை போட்டு ஃபினிஷ் பண்ணிடலாம். ஓகே, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து புளி எடுத்துக்கலாம். ஓகே, ஆல் அகெயின் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஓகே போதும், ஃபினிஷ்டு. அப்புறம் என்ன பண்ணுறோன்னா இதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் வத்தப்பொடி இருக்குது, அதை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் அதே சேம் ஈக்குவல் ஒன்றரை ஸ்பூன் கொத்தமல்லி தனியா பொடி. ஓகே, இதையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இந்த பச்சை மிளகா ரெண்டு தக்காளி இருக்கு. ஓகே, இந்த தக்காளியும் ஆட் பண்ணிட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கையால் ஃபுல்லுமே நல்லா கரைச்சி விட்டுக்கிறோம். ஓகே, கரைச்சி விட்டுட்டு சால்ட்டு ஒரு பாதியை ஆட் பண்ணிக்கலாம். பாதினா இதில் ரெண்டு டீஸ்பூன் இருக்கு, பாதி சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நம்ம குழம்பு செக் பண்ணிட்டு உப்பு செக் பண்ணிட்டு பண்ணிக்கலாம். ஓகே, நல்லா ஆட் பண்ணிட்டோமா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கையை கழுவி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ பூண்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வெங்காயம் பூண்டு இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்லா பூண்டுலாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. சரியா? இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னா, நம்ம அந்த கலக்கி வச்சிருக்கோம்ல மசாலா தண்ணி, அந்த மசாலா தண்ணியை அப்படியே ஃபுல்லும் ஊற்றிடுறோம் குழம்புல.
ஓகே, அவ்வளோதான். இப்போ குழம்பு கொதிக்கட்டும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் மீன் குழம்பு. எவ்வளோ ஈஸியாக முடிச்சிட்டேன் பார்த்தீங்களா? ஸோ இப்போ இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் மீ உப்பு செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபைனலி மீன் போட்டு இன்னொரு தடவை செக் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டாக தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணோம்னா பர்னர் சிம்மை வந்து ஃபுல்லாக வச்சுட்டு இந்த கரண்டியை எடுத்துட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். இந்த குழம்பு வந்து கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீன் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த கேப்பில் கொஞ்சம் காஃபி குடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், த நல்லா குழம்பு கொதிக்குது, அழகாக கொதிக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னா இந்த திருக்க மீனை ஆட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, திருக்க மீனை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு திருப்பியும் ஒரு கலர் கலரி விட்டுட்டு ஒன் மினிட் ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீனை வந்து போட்டுட்டோம். ஸோ சாஃப்டாக கலரி விடணும், உடஞ்சிடக்கூடாது. ஓகே, இந்த மீன் எதை வந்து இந்த மீனில் வந்து என்ன மருத்துவ குணம் இருக்குன்னா, அதை சொன்ன மு முட்டி வலி, அந்த ஜாயிண்ட் டிஷ்யூஸ்லாம் இருக்குல்ல, எலும்பு மஜ்ஜை, அந்த கனெக்டிங் டிஷ்யூஸ்லாம் இந்த மீன் நல்லது. முட்டி வலி இருக்கோ, யாருக்காவது முதுகு வலி இருக்குன்னா இந்த மீன் வாங்கி குழம்பு வச்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஸ்பீடி ரெக்கவரி, ரொம்ப ஸ்பீடாக ரெக்கவர் ஆகும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த மீனில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இந்த மீனில் வந்து போன் வந்து அந்த முள்ளு முள்ளாக இருக்கும்ல, குச்சி குச்சியாக, அந்த மாதிரி இருக்காது. இதில் வந்து பிளேட் மாதிரி முள் இருக்கும். அது கரெக்டாக எடுத்துடலாம், சென்டரில் இருக்கும். சூப்பராக எடுத்து சாப்பிட்லாம். குழந்தைங்க நல்லாவே சாப்பிட்லாம், பயமே இல்லை முள்ளு குத்துன்னு. ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலரியாச்சு. அகைன் ஒரு டென் மினிட்ஸ் நான் க்ளோஸ்லேயே இருக்கட்டும். மீன் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இது முடிஞ்சிருச்சு, இந்த குழம்பு முடிஞ்சிருச்சு. என்ன பண்ணுறோன்னா, இது கலரெல்லாம் கூடாது, ஃபிஷ்ஷு உடஞ்சிரும். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோன்னா, கொத்தமல்லி தழை நல்லா மலைச்சாரல் போல் தூவிட்டு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுறோம். அவ்வளோதான், குழம்பு முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? ஸோ இப்போ இதை நம்ம டிஸ்பிளே பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபிஷ் எப்படி வந்திருக்குன்னு. ஸோ பார்க்கலாம் இப்போ. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூடான ஒயிட் ரைஸ், திருக்க மீன் குழம்பு. இது திருக்க மீன்.